முல்லைத்தீவை சொந்த இடமாகவும் தற்போது சுவிட்சர்லாந்துல வசித்து வர இளைஞர் ஒருவர் வவுனியாவில உள்ள யுவதியொருவரை திருமணம் செய்துவிட்டு மறுபடியும் சுவிட்சர்லாந்திற்கு சென்று அங்க இருந்து அந்த பெண்ணிட்ட விவாகரத்து கோரின சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இப்படி பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இல்ல, ஒரு சில பேர் இப்படி செய்கிறார்கள். இங்க வந்து திருமணம் செய்துவிட்டு மறுபடியும் தாங்கள் வசித்த நாட்டுக்கு போய் அங்க இருந்து இங்க உள்ள பெண்களிட்ட விவாகரத்து கோருகின்ற சம்பவம் இடம்பெறுகிறது. முக்கியமாக இந்த விடயத்திலே இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைமாரை திருமணம் செய்கின்ற பெண்களும் திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுகின்ற பெற்றோர்களும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்படியான சம்பவங்களால உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை தொலைக்காதீர்கள். திருமணம் செய்து ஏமாற்றுபவர்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இனிமேலும் இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை வேணுமா, வெளிநாட்டில் உள்ள மாப்பிள்ளையை நம்பி உங்களுடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை தொலைக்க வேண்டுமா என்பதை நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏன் அந்த மாப்பிள்ளை விவாகரத்து கோரினவர் என்பது குறித்து இந்த காணொலியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. முல்லைத்தீவை தன்னுடைய சொந்த இடமாகவும் தற்போது சுவிட்சர்லாந்துல வசித்து வர இளைஞர் ஒருவர் வவுனியாவை சேர்ந்த 26 வயது பெண்ணொருவரை திருமணம் செய்திருக்கிறார். திருமணம் நல்லபடியாக எல்லாம் நடந்து முடிந்திருக்கின்றது. அதுக்கு பிறகு அந்த பெண்ணின் உடம்பின் ஒரு பகுதியில வடிவிலான ஒரு பச்சை குத்தப்பட்டிருக்கின்றதை மாப்பிள்ளை அவதானித்திருக்கிறாராம். என்ன, ஏன் அப்படி குத்தப்பட்டது, என்ன அந்த பச்சை, என்ன பெயர் என்றெல்லாம் மாப்பிள்ளை மணப்பெண்ணிட்ட கேட்டிருக்கிறாராம். அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்திருக்கிறது தொடர்பில். பிறகு அவர் அமைதியாக இருந்திருக்கிறார். சரி என்று சொல்லி பிறகு அவர் சுவிட்சர்லாந்துக்கு சென்றிருக்கிறாராம். இங்கேயும் அந்த மணப்பெண் வந்து ஓகே தானே நீ சுவிட்சர்லாந்துக்கு போவோம் என்று சொல்லி அது தொடர்பில் ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது அவர் மாப்பிள்ளை அங்க இருந்து கொண்டு அந்த பெண்ணோட தகாத வார்த்தைகளால பேசுவது, சண்டை பிடிப்பது என்று சொல்லி பல்வேறு பிரச்சனைகள் இருவருக்கும் இடையில ஓடிக்கொண்டிருந்திருக்கிறது. தற்போது அவர் அந்த பெண்ணிட்ட விவாகரத்து கோரியிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைமார் ஒரு சிலற்ற வேலை இப்படித்தான் இருக்கின்றது. அங்க இருந்து கொண்டு இங்க நல்ல படித்த அழகான நல்லபடியாக சுற்றி திரிகின்ற ஒரு சோசலிசமாக வாழுகின்ற பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய ஆசைப்படுகின்றது. அதுக்கு பிறகு அந்த பெண் அப்படி செய்யறா, இப்படி செய்யறா, அப்படி இருக்கிறா என்று சொல்லி அந்த பெண்களோட சண்டை போட்டு விவாகரத்து செய்கின்றது. உங்களுக்கு நல்ல படித்த அழகான அறிவான பெண் வேண்டும் என்றால் அதற்கேற்ற மனநிலையோடு நீங்களும் இருக்க வேண்டும். இந்த காலத்துல பெண்கள் எப்படி இருக்கிறார்கள், எப்படி வாழுகிறார்கள் என்று சொல்லி அதற்கேற்ற மனநிலையோடு இருக்க வேண்டும். ஏன்னா நீங்களும் ஒரு சக மனிதர், பெண்களும் ஒரு சக மனிதர்களான். அதை விட திருமணம் செய்த பின்னர் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் என்று சொல்லி கட்டுப்பாடு போடுவது, இல்லை அவர்களுடைய பழைய விடயங்களை தோண்டி சண்டை பிடிப்பது, இப்படியான செயல்கள் மிக மிக தவறு. உங்களுக்கு நல்ல அடக்க ஒடுக்கமான கட்டுப்பாட்டோட குடும்பத்தை மட்டுமே கவனிக்கின்ற ஒரு பெண் வேணும் என்றால் அதற்கேற்ற சரியான ஒரு பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு அந்த பெண் தனக்கு பிடித்த மாதிரி சுதந்திரமாக வாழுகின்ற ஒரு பெண்ணை நீங்கள் திருமணம் செய்துவிட்டு கட்டுப்பாடு போட்டு அப்படி இரு, இப்படி இரு, ஏன் அதை செய்த நீ, என்னது காரணம் என்று சொல்லி சண்டை பிடித்து விவாகரத்து கோருகிறதெல்லாம் ஒரு முட்டாள்தனமான விடயம். அது தொடர்பாக பேசி நல்லபடியாக உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு பார்க்கணும். அதை விட்டு விட்டு திருமணம் செய்து நல்லபடியாக எல்லாம் சந்தோஷமாக இருந்து விட்டு அங்க போய் திரும்ப விவாகரத்து கோருறது என்பது மிகவும் ஒரு மோசமான செயல். பிறகு அந்த பெண்ணுக்கு கொண்டு ஒரு வாழ்க்கை இல்லையா? அந்த பெண் இங்க தனிமையில கஷ்டப்படுறதா? நீங்க வெளிநாட்டுல எப்படி இருக்கிறீங்க, என்ன செய்யறீங்க, அங்க திருமணம் முடித்தீர்களா என்பது குறித்து தெரியாது. அண்மையில கூட ஒரு சம்பவம் இடம்பெற்றது. இங்க வந்து திருமணம் நடந்து முடிந்திருக்கின்றது. அங்க வெளிநாட்டில இருந்து கொண்டு இங்க விவாகரத்து கோரப்பட்டிருக்கின்றது. ஆனால் இருவரும் இங்க வர இல்லை. அப்படியெல்லாம் இருக்கின்றது. இப்படி இருக்கக்குள்ள இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைமார் விடயத்தில இல்ல இங்க உள்ள பெற்றோர்களும் திருமணம் செய்ய நினைக்கின்ற பெண்களும் மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும். இப்படி ஏமாற்றுபவர்களால உங்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போய்விடும். அதற்கு பின்பு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கொண்டு போறதுக்கு மிகுந்த கஷ்டப்பட வேண்டும். அதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு திருமணம் என்று திரும்ப தேட போகக்குள்ள இரண்டாவது திருமணம், அதற்கும் பல கேள்விகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும், பல பேர் பலவாறாக கதைப்பார்கள். ஆகையால் இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைமாரை திருமணம் செய்கின்ற பெண்கள் அவதானமாக இருங்கோ. இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைமாரை திருமணம் செய்யறதுக்கு பெண்கள் ஆசை கொள்ள முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னா, இந்த வெளிநாட்டில் இருப்பவர்கள் இங்க வந்து தாங்கள் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழுகிறதாக காட்டிக்கொள்கிறது. ஒரு வேனை ஹயர் பண்ணி அந்த வேன்ல எல்லா இடமும் சுற்றி திரிகிறது, நாங்க வெளிநாட்டில இருந்து வந்து நாங்கள் சொல்லி காட்டிக்கொண்டு ஒரு ஆசையை இங்க உள்ள மக்களுக்கு தூண்டுறது. அப்படியான செயல்களாலையும் சில பெற்றோர் வந்து எங்களுடைய பிள்ளையை நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்போம், அங்க சந்தோஷமாக இருக்கும், நல்லபடியாக இருக்கும் என்று சொல்லியும் சில பெற்றோர் வந்து எண்ணி ஆசைப்பட்டு செய்து வைக்கிறது. ஆனா பிள்ளைக்கு அங்க என்ன நடக்குது, என்ன வாழ்க்கை வாழுதுன்னு சொல்லி பெற்றோருக்கு தெரியாது. சிலர் வந்து இப்படி இங்கேயே திருமணம் முடித்து விட்டு ஏமாற்றுகிறார்கள். சிலர் வந்து அங்க ஒன்று ரெண்டு திருமணத்தை செய்து விட்டு அதையெல்லாம் மூடி மறைத்து விட்டு இங்க வந்து திருமணம் செய்து விட்டு ஏமாற்றுகிறார்கள். இப்படி இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளை விடயத்துல நிறையவே பிரச்சனைகள் இருக்குது. ஆகையால இந்த வெளிநாட்டு மாப்பிள்ளைகளை திருமணம் செய்கின்ற பெண்கள் மிக மிக அவதானமாக இருங்கள். தீர விசாரித்து நல்லபடியாக அறிந்து திருமணம் செய்யுங்கோ. அதை விட்டு இப்படி திருமணம் செய்து நடுத்தெருவில் விட்டுட்டு போறாக்களை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை இழக்காதீங்கோ. கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது ஒரு விழிப்புணர்வூட்டுற காணொளி ஒன்றுதான். மற்றவர்களை குறை சொல்லுவதோ அவர்கள் அப்படி இருந்து விட்டார்களோ இப்படி இருந்து விட்டார்களோ என்று சொல்றதுல ஒன்றுமே இல்லை. நாங்கள் சரியாக இருந்தால் எங்களை யாருமே ஏமாற்றிக் கொள்ள முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க.